தளபதி விஜய் அவர்கள் ஒரு முறை ரொம்ப தெளிவாக சொன்னார், இந்த திமுக காரங்க பண்ணையார் தனத்தோடு நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னார். உடனே திமுக காரங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆமாம் ஆமாம் பண்ணையார் தான், பனையூர் பண்ணையார் அப்படின்னு சொல்லி இவர் பக்கமே அதை வந்து வேற மாதிரி திருட்டி விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த பண்ணையார்த்தனம் எப்படி இருக்கும் அப்படின்றத ஊர்ஜிதப்படுத்தி வெளிப்படையாக காட்டுற மாதிரி சேகர் பாபு அவர்கள் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காப்புல. பத்திரிகையாளர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க, நடு ராத்திரியில் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, என்ன நடக்குது அப்படின்னு தெரியாமல் அந்த மக்களுக்காக உடன் நிற்கக்கூடிய சில பத்திரிகையாளர்கள் அந்த நடுராத்திரியிலையும் நீங்கள் ஏதாவது நல்ல விஷயம் சொல்லுவீங்க, அவங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும், நாளைக்கு காலையில் விடியும் போது அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அவங்க நிம்மதியாக போய் அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் போய் கேள்வி கேட்டால் என்ன சொல்கிறாரு சேகர் பாபு? ஆ, பேச்சுவார்த்தையா? என்ன பேச்சுவார்த்தை? இந்த பண்ணையார் மனப்பான்மை இதே டோன் இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல நம்ம பார்த்துருப்போம். எங்கே அப்படின்னா நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் இந்த அஜித்குமார் கொலை வழக்கில் பத்திரிகையாளர் கேட்குறாங்க, இந்த தப்பு செய்தவர்கள் மேலே என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு யார் தப்பு பண்ணா ஆ அப்படின்ற மாதிரி இதே டோனில் தான் அன்றைக்கும் பேசினார். அப்படியும் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி கொடுத்தீங்களே, வாக்குறுதியாக கொடுத்து ஏன் இப்படி வந்து அலக்கடிக்கிறீங்க அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரு. நீலம் பத்திரிகையாளர் வந்து கேட்குறாங்க. அதற்கு அவர் சொல்கிறாரு, கொடுக்கலையே, எங்கே கொடுத்தோம், காட்டுங்க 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 அப்படின்றாரு. நேற்றுல இருந்து ஃபுல்லாக சோசியல் மீடியாவில் உங்களை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் எடுத்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கொடுத்த வாக்குறுதி பல்ல இழிக்குது, இரநூத்தி நாற்பத்தஞ்சாவது வாக்குறுதி என்ன சொன்னீங்க, அஞ்சு வாக்குறுதி இதே தூய்மை பணியாளர்கள் கொடுத்தீங்களே, பேர் நல்லா வச்சிங்களே சோறு வச்சிங்களான்ற மாதிரி என்ன சொன்னீங்க? இவங்க துப்புரவு பணியாளர்கள் கிடையாது, தூய்மை பணியாளர்கள். இந்த பேரெல்லாம் நல்லா வியாக்கியானமாக தான் வைப்பீங்க, நல்லா கவர்ச்சியாக தான் இருக்கும், கேட்கும் போதே காதில் வந்து அப்படியே தேன் வந்து பாயிற மாதிரி இனிக்கும். ஆனால் வந்து அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை வளர்க்குறதுக்கு என்னையா பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பதிலும் இருக்காது. மிரட்ராப்பில் போட்டு நீ யார், எந்த மீடியா, உனக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது, நான் பத்திரிகையாளர் தான் நான் பதில் சொல்ல முடியும், பத்திரிகையாளர் சந்திப்பு தான் கூட்டம். ஏன் நீங்கள் ஓட்டு வாங்கும் பொழுது யார் என்னன்னு தெரியாமல் எல்லாருக்கிட்டையும் காலில் விழுந்து ஓட்டு கேட்குறீங்கல்ல, அப்புறம் பதில் சொல்கிறதுக்கு என்ன? யார் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்கிற இடத்துல இருக்கீங்க. ஏன்னா நீங்கள் மக்கள் பிரதிநிதி, மக்கள்கள் ஓட்டு போட்டு உங்களை வந்து மக்களில் ஒருத்தராக உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. சாதாரணமாக தெருவில் போகிற ஒருத்தன் கூட இந்த நாட்டின் குடிமகனா, இந்த மாநிலத்தின் குடிமகனாக இருந்து ஒரு வாக்காளராக இருந்தான் அப்படின்னா அவன் கேட்குற கேள்வி நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும். இன்னும் அவ்வளோ ஒரு திமிரு, அவ்வளோ ஒரு எகத்தாளம், அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது பண்ணையார் பண்ணையார் மனப்பான்மை, அவ்வளோ ஏன் உங்களுக்கு வந்து பிரச்சனை? இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்கே துறை சார்ந்த அமைச்சர் அங்கே பேசலை, கே நேரு இந்த பக்கமே வரல, அவருக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் வெளியே இருக்காரு. மேயர் அவங்க தான் இதுக்கு அல்டிமேட் அத்தாரிட்டி, அவங்க வாயை திறக்கல, கூட வந்து பொம்மை மாதிரி நிற்கிறாங்க. அந்த தூ தூய்மை பணியாளர்களே சொல்கிறாங்க, இந்த மேயர் எதுக்கு அப்படின்னு நம்ம ரொம்ப நாள் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். சேகர்பாபு ஐயா ஓடி வந்தார் அப்படின்னா காரில் அந்த கார் கதவை ஓடி போய் திறந்து விடுறதுக்கு தான் இந்த மேயரை வச்சிருக்காங்க பொழுதுன்னு சொல்லி ரொம்ப கேட்டாங்க. ஏன்னா அவங்க கண் கூட பார்க்குற விஷயம் ஒரு ஒரு நாளும் இதை மட்டும்தான் பார்க்குறாங்க. இந்த கொடை பிடிக்கிற விஷயம், இவரை வந்து இவங்க பேசும்பொழுது மற்ற அமைச்சர்கள் வந்து நடந்துக்கிற விதம், இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு பட்டியலினத்துக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குற மாதிரி சென்னைக்கு நாங்கள் ஒரு பார்த்தீங்களா ஒரு பட்டியலின பெண்ணுக்கு நாங்கள் வந்து அங்கீ அதிகாரம் கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டு இப்படி அவர்களை கூட வச்சுக்கிட்டு அவன் அந்த சமூகத்தை இவ்வளவு மோசமாக நடத்தக்கூடிய ஒரே ஒரு திறன் படைத்த கட்சி திமுகவாக தான் இருக்கும். இந்த பண்ணையார் மனப்பான்மைக்கு வரேன். உங்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த தூய்மை பணி செய்கிறவங்க இந்த பணியிலேயே தான் சாவுற வரைக்கும் இருக்கணும். அவங்களுடைய வாழ்வாதாரம் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரத்தை இன்க்ரிமெண்ட் வாங்கிட்டு அடுத்தடுத்த வருஷம் ஒரு பர்மனெண்ட் ஜாப் வாங்கி அவன் பிள்ளைகளை படிக்க வச்சு அடுத்த தலைமுறையை வந்து மேலே ஏற்றி கொண்டு போகணும்னு அவன் யோசிக்கவே கூடாது. நீங்கள் சாகுற வரைக்கும் இல்லை, அவனுடைய அடுத்த தலைமுறை சாகுற வரைக்கும் அவன் இதே வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கணும். இந்த வேலையை செய்யறதுக்காக மட்டும் அவங்கள ஏழ்மையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கணும். நீங்கள் எந்த ஒரு முன்னேற்ற பாதையிலையும் அவங்களை கொண்டு போகக்கூடாது. வாங்கிக்கிட்டு இருக்க சம்பளமே அவங்களுக்கு அதிகமாக இருக்குது, இன்னும் குறையடா அவங்கள, இன்னும் வறுமை கோட்டுக்கு பின்னாடி கொண்டு போடா ஐயா, இன்னும் பத்து வருஷம் அவன் இங்கே வேலை செய்யட்டும், இன்னும் பத்து வருஷம் இதே சம்பளத்தை வாங்கட்டும், இதே நகரத்தில் அவனும் வாடகை வீட்டில் இருக்கட்டும், குப்பை பொறுக்கட்டும், இப்படியே அவன் வாழ்நிலை இருந்தாதான் நம்ம இவங்களை வச்சு எல்லா வேலையும் வாங்க முடியும் அப்படின்ற ஒரு மனப்பான்மையில் இந்த மக்களை ஒடுக்கி இதே வட்டத்துக்குள்ளாரவே அவங்கள வைக்கணுன்ற ஒரு எண்ணத்துல தான் இன்னைக்கு தனியார் மயமாக்குறதும், வாங்கிக்கிட்டு இருந்த சம்பளத்தை விட கம்மியாக வந்து நீங்கள் போய் சேருங்க அப்படின்னு ஆள் பிடிச்சி கொடுக்குற புரோக்கர் வேலை செய்கிறத கம்பெனி இன்னைக்கு வந்து கார்பரேஷன் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுவும் கிரேட் சென்னை சிட்டி கார்பரேஷன் இதை வந்து பெருமையாக அவரை பேசுவாங்க. இன்றைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய வேலைக்கு நாங்கள் உத்தரவாதம் தரோன்னு. எப்படி ஒரு தனியார் நிறுவனம் இந்த இவ்வளவு பேருக்கும் வந்து வேலைக்கும் சம்பளத்துக்கும் அரசு வந்து உத்தரவாதம் கொடுக்குமா? அந்த தனியார் நிறுவனம் கேட்டுரும் இல்லை, இவர்கள் மேலே என்னென்ன செய்ய முடியுமோ அவ்வளவுத்தையும் காழ்ப்புணர்ச்சியில் கொட்டி தீர்த்து அவர்களை வந்து அழிக்கிற வேலையை தான் அந்த நிறுவனம் செய்யும். இவர்களே எப்பா சாமி எங்களை விட்டுருங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு போகிற மாதிரி தான் இந்த நிறுவனம் செய்ய போகுது, இந்த ஆட்சியாளர்களும் செய்ய போறீங்க. ஏற்கனவே பணி நிரந்தரம் கேட்டு கோர்ட்டுக்கு போனவங்கள, ஐயா சாமி நீங்கள் பணி நிரந்தரமே வேணாம் எங்களுக்கு, நான் எங்களுக்கு இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையே போதும், அதே சம்பளமே கொடுங்க, நான் ஒப்பந்தத்திலே இருந்துட்டு போறேன்னு. ஒரு ஒரு துறையிலையும் இந்த ஒப்பந்த பணியாளர்கள் மோசடி அப்படின்றது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் அரசுல நம்ம பர்மனெண்ட் ஆயிட மாட்டோமா? என்னைக்கா ஒரு நாள் கால் காசுனாலும் கவர்மெண்ட் காசாக வாங்கணுன்ற பழமொழிக்கு ஏற்ப நம்ம கவர்மெண்ட் சம்பளத்தை வாங்கிட மாட்டோமா? நானும் ஒரு கவர்மெண்ட் அதிகாரின்னு சொல்லிக்க மாட்டோமா பெருமையா? அப்படின்ற அளவுக்கு மனசுல வச்சுக்கிட்டு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஒவ்வொரு துறையிலையும் இன்னைக்கு இந்த ஒப்பந்த தொழிலாளர் முறை துப்புரவு தொழிலையும் இருக்கு, செவிலியர்கள்கிட்டையும் இருக்குது, ஆசிரியர்கிட்டையும் இருக்குது, போக்குவரத்து துறையில் இருக்குது, முக்கியமாக மின்சார வாரியத்தில் இருக்குது. மின்சார வாரியத்தில் லைன்மேனாக வேலை செய்கிறவன் எல்லாம் ஒப்பந்த தொழிலாளர். கரண்ட்டு சாக்கடிச்சு கை போனா காலு போனா செத்தா கூட அவனுக்கு இன்சூரன்ஸ் கிளைம் ஆகாது. அவனே இல்லீகலாக ஏறி பண்ண மாதிரி அவன் மேலே கேஸ் போடுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் இந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் முறையை இந்த அரசு கையில் வச்சுக்கிட்டு அவர்களுடைய உழைப்பை சுரண்டி, தனியார் நிறுவனம் கூட அந்த அளவுக்கு உழைப்பை சுரண்டாது, அந்த அளவுக்கு சுரண்டி அவர்களுடைய உழைப்பில் இந்த அரசு லாபம் பார்த்து, அதையும் தனியாருக்கு இன்னைக்கு தார வார்த்து அதில் கமிஷனில் லாபம் பார்த்து இப்படி ஒரு அரசு இயங்கணுமா? இதுக்கு தான் இந்த மக்கள் உங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்களா? இந்த கேள்வியெல்லாம் சாமானியனுடைய கேள்வி. நான் ஒரு அரசியல் கட்சியாவோ இல்லை வந்து உங்களை எதிர்க்கணும் அப்படின்ற அரசியல் விமர்சனமாவோ நான் இதை வைக்கல. ஒரு சாமானியனா நான் கேட்குறேன். இதே மக்கள் இதே நிலையில இருந்தால் தான் நீங்கள் கொடுக்குற அந்த ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் முந்நூறுக்கும் இரநூறுக்கும் ஓட்டை போட்டுட்டு உங்கள் பின்னாடியே கொடி பிடிச்சிட்டு நிற்பான்றதுக்காக தான் இவங்களை இப்படியே வச்சுருக்கீங்களா? சென்னையை பொறுத்த வரைக்கும் எங்கே மீட்டிங் போட்டாலும் இதே மக்களை தான் நீங்கள் இரநூறுவா கொடுத்து கூட்டு போகிறீங்க, நூறுரூவா கொடுத்து கூட்டு போகிறீங்க. அதையாவது உருப்படியாக கொடுக்குறீங்களா? இல்லை பாதி பேர் கொடுக்குறது, பாதி பேருக்கு பாதி கொடுக்குறது, மீதி பேருக்கு கொடுக்குறதே கிடையாது. இப்படி இவர்களை ஒரு ஒரு விஷயத்துல ஏமாத்துறீங்க. இவர்களை குடியாரர்களாக வைத்து அவர்களுடைய சுய சிந்தனையை அழித்து நீங்கள் லாபம் பார்க்கறதுக்காக மட்டும் இந்த மக்களை பயன்படுத்திக்கிறதுக்கு இதுதான் திராவிட மாடலா அப்படின்ற ஒரு கேள்வி வலுவாக எழுதா இல்லையா? இந்த கேள்வி இந்த காணொலியை பார்க்குற உங்களுக்கும் எழுது அப்படின்னா நீங்கள் தைரியமாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னைக்கு இந்த மக்களில் பாதி பேரை மிரட்டி அவருடைய பிரச்சனைகளுக்கு வந்து இவங்க ஏதோ தற்காலிகமாக சொல்யூஷன் சொல்கிறேன்னு சொல்லி சிலருக்கு காசு கொடுத்து அந்தந்த வட சென்னையில் அதே இரண்டு மண்டலங்களில் பணி செய்கிறதுக்கு இன்னைக்கு இவர்கள் அழைச்சிட்டு போயிட்டாங்க. மற்றவர்களை மிரட்டி இப்போவே சேர்ந்தீங்கன்னா உண்டு, இல்லைன்னா கிடையாது அப்படின்ற மாதிரி அவர்களை மிரட்டி அல்டிமேட்டாக அந்த போராட்டத்தை கலைக்கிற வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. போராட்டக்காரர்கள் கலைஞ்சி செஞ்சிட்டா மாதிரியும் இவங்க அவங்களுக்கு வந்து பேச்சுவார்த்தையில் சுமூகமாக எல்லாம் முடிஞ்சிட்ட மாதிரியும் இன்னைக்கு வந்து மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இதே அமைச்சர்களும் இதே மேயரும் இதே மாநகராட்சி அலுவலர்களும் நேரடியாக பட்ட பகலில் அந்த போராட்டம் நடக்கிற களத்துக்கு வந்து அவர்களோட கைகுலுக்கி இந்த போராட்டம் முடிஞ்சது, அவருடைய கோரிக்கை ஏற்கப்பட்டது, இந்த அரசு சாமானியர்களுக்கான அரசுன்னு முதல்வர் வந்து பேசுவாரா? எப்போ எங்களுடைய கதவை நீங்கள் தட்டுனாலும் திறந்தே இருக்கும் அப்படின்னு தேர்தலுக்கு முன்னாடி வாழ்க்கையே பேசினாரு. அது கரெக்டு. அவர் தேர்தலுக்கு முன்னாடி ஆயிரம் சொன்னார், ஒன்றுத்தை கூட நிறைவேற்றலை, இதை மட்டும் எங்கே கேட்கவா போறாரு அப்படின்ற மாதிரி தான் போகுது. அதாவது சொன்ன வாக்குறுதியை நாங்கள் சொல்லலைன்னு அடித்து பச்சை பொய்யை வடிகட்டின பொய்யை மீடியா முன்னாடி பேசுறதுக்கு ஒரு அமைச்சருக்கு தைரியம் இருக்குன்னா இவங்க இதையும் செய்வாங்க, இதுக்கு மேலேயும் செய்வாங்க. வாய் கூசாம தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம், தொண்ணூற்றி எட்டு சதவீதம், தொண்ணூற்றி ஏழு சதவீதம் நம்ம வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம்னு பேசுகிறவங்க இன்னைக்கு எடுத்து லிஸ்ட் எடுத்து அடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு வாக்குறுதியிலையும் உங்களுடைய இந்த பொய் பித்தலாட்டம் தனம் வந்து வெளியே வந்துடும். நான் போன வருஷமே யோசித்தேன், இந்த திமுகவுடைய வாக்குறுதியான இந்த ஐநூற்றி சொச்ச வாக்குறுதிகளையும் நம்ம ஒன்றொன்னா எடுத்து அலசி நம்ம வீடியோ போடணும், பத்து பத்து வாக்குறுதியாக எடுத்து வீடியோ போடணும். இந்த வாக்குறுதிகளுடைய நிலை என்ன, உண்மையிலேயே இந்த மாதிரியான வாக்குறுதிகள்லாம் இருக்கா அப்படின்ற கேள்விக்குறியே எனக்குள்ள நிறைய இருந்தது. ஏன்னா ஒரு வாக்குறுதி நான் படித்தேன், எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு பேருந்தில் பயணம் இலவசம். இது இந்த திமுக தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்துருக்கு. நானும் கவர்மெண்ட் பஸ்ஸில் கேட்டேன், இந்த மாதிரி ஏதாவது அறிவிப்பு அரசு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு? நான் ஐயோ அந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்கலப்பா, அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா நீங்கள் அவங்ககிட்ட போய் கேளுங்க அப்படின்ட்டு கவர்மெண்ட் பஸ் கண்டக்டர் டிரைவரும் சொல்கிறாங்க.
இதை சிம்பிளாக ஒரு கையெழுத்தில் முடிக்க முடியும். இங்கே தூய்மை பணி செய்கிறவங்கள ஆரம்பித்து கக்கூசு க்ளீன் பண்ணுற விஷயத்துலேருந்து எழுபது வயசுக்கு மேற்பட்ட வயதானவர்களுடைய வாக்குகளை பெறறதுக்கு நீங்கள் வாக்குறுதியை கொடுத்துட்டு, பொய் வாக்குறுதியை கொடுத்துட்டு இன்னைக்கு இப்படி ஒரு ஆட்சியில் உட்காந்து நீங்கள் என்ன சாதிக்க போறீங்கன்னு தெரியல. இதெல்லாம் சத்தியமாக முதல்வருக்கு தெரியாது. ஏன்னா அவர் நல்ல மனுஷன், இதெல்லாம் தெரிஞ்சால் அதெல்லாம் வந்து விட மாட்டார். தெரியாததுனால தான் இவர்களை அதிகாரிகள் ஒரு ஒரு பக்கம் ஆட்சி தனியாக நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு கோர்ட்டு சொல்லுது. நான் சொல்லலை, சென்னை ஹைகோர்ட்டு சொல்லுது. இங்கே என்ன ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் சேர்ந்து தனியாக ஒரு ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்களே, இது முதல்வருக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய மானக்கேடு தெரியுமா? கேப்டன் சொல்லியிருப்பார்ல, உலகமே சிரிக்குதே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எவ்வளோ கேவலம் தெரியுமா அப்படின்னு கேட்டார் கேப்டன். சரியாக தான் கேட்டிருக்காரு. இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த பண்ணையார்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு முடிவு கட்டுறதுக்கு ஒரு வலுவான ஒரு கூட்டணி கண்டிப்பாக மக்கள் கூட்டணியாக அமையும் அப்படின்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நன்றி. நான் உங்கள் VELLORE NKR.